ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் Sivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்த தெல்லை இல்லாதவனே. நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமா ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றித் தாவர சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண் நுண்ணியனே.